அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மாபத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் இன்னும் சில தினங்களிலே துல்ஹஜ்ஜி மாதம் பிறை 10 அன்று ஈதுல் அல்ஹா என்று சொல்லப்படுகின்ற தியாகத் திருநாளை கொண்டாடுவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். அன்றைய தினத்திலே குர்பானி கொடுப்போம். இந்த குர்பானி இறைச்சியை சகோதர சமுதாயத்தவர்களுக்கு வழங்கலாமா, கூடுமா கூடாதா என்பது இன்றைக்கு பெரும்பாலும் இஸ்லாமிய சமூக மக்களுக்கு மத்தியிலே ஒரு சந்தேகமாகவே இருக்கிறது. கூடும் என்றாலும் கூடாது என்றாலும் இறைவனும் இறை தூதரும் தான் அதை சொல்லியிருக்க வேண்டும். உலகப்பொதுமறையாம் அல் குர்ஆனை நாம் திறந்து பார்க்கின்றோம். 22வது அத்தியாயம் 28வது வசனத்திலும் 36வது வசனத்திலும் குர்பானி இறைச்சியை என்ன செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் மிக தெளிவாக சொல்லி காட்டுகின்றான். 22வது அத்தியாயம் 28வது வசனத்தை நாம் புரட்டி பார்க்கின்றோம். ஃபகுலு மின்ஹா, குர்பானி கொடுப்பவர்கள் அதை சாப்பிட வேண்டும். இப்போ நான் குர்பானி கொடுக்குறேன்னா நான் குர்பானி கொடுத்த அந்த பிராணியின் இறைச்சியை நான் சாப்பிட வேண்டும். வ அத்இமு அல் பாயிசல் ஃபகீர, கஷ்டப்படுகின்ற ஏழைகளுக்கும் நான் அதை வழங்க வேண்டும். கஷ்டப்படுகின்ற ஏழைகள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். அதே அத்தியாயத்தில் 36வது வசனத்திலே அல்லாஹு சொல்லுகின்றான், ஃபகுலு மின்ஹா, அந்த இறைச்சியை நீங்கள் சாப்பிடுங்கள். வ அத்இமுல் கானிஅ வல் முஅ்தர்ர, யாசிப்பவர் யாசிக்காதவர் இவர்களுக்கும் நீங்கள் கொடுங்கள் என்று அல்லாஹு சொல்லுகின்றான். யாசிக்கக்கூடியவர்கள் யார்? கஷ்டப்படுகின்ற ஏழைகள் யார்? அவர்கள் முஸ்லிம்கள் என்றோ முஸ்லீம் அல்லாதவர்கள் என்றோ இந்த வசனத்தில் அல்லாஹு குறிப்பிடவில்லை. கஷ்டப்படக்கூடிய ஏழைகள், அவர்கள் முஸ்லிம்களாக இருக்கட்டும், சகோதர சமுதாயத்தவர்களாக இருக்கட்டும், அவர்கள் செல்வந்தர்களாக இருக்கட்டும், ஏழைகளாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், உறவு முறைக்கு அப்பாற்பட்டவர்களாக இருக்கட்டும், எல்லோருக்கும் தாராளமாக கொடுக்கலாம் என்பதை இந்த வசனம் சொல்லி காட்டுகிறது. நீங்களும் சாப்பிடுங்கள். நமக்கு தேவையான இறைச்சியை நாம் எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும்.
அல் பாயிசல் ஃபக்கீர, கஷ்டப்படுகின்ற ஏழைகளுக்கும் நீங்கள் கொடுங்கள். ரெண்டாவது பங்கு. இதில் யாசிப்பவரும் இதிலே கட்டுப்படுவார். மூன்றாவது யாசிக்காதவர்கள், அவர்கள் செல்வந்தர்களாக இருக்கலாம் அல்லது ஏழைகளில் கூட ஒரு கண்ணியமானவர்கள், நாம் போய் கேட்கிறதா அப்படின்னு ஒதுங்கி இருப்பாங்க, அவர்களுக்கும் நாம் கொடுக்க வேண்டும். ஆக மூன்று வகைகளை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். நீங்களும் சாப்பிடுங்கள், கஷ்டப்படுகின்ற ஏழைகளுக்கும் கொடுங்கள், யாசிக்காதவர்களுக்கும் நீங்கள் கொடுங்கள். யாசிக்காதவர்கள் யார்? ஒன்று செல்வந்தர்களாக இருப்பார்கள், அல்லது ஏழைகளிலேயே கேட்பதற்கு வெட்கப்பட்டவர்களாக இருப்பார்கள். இந்த மூன்று பகுதியினருக்கும் வகையினருக்கும் தாராளமாக இறைச்சியை கொடுக்கலாம் என்பதை இந்த வசனம் சொல்லி காட்டுகிறது. இந்த ஆயத்தில் முஸ்லீம் என்றோ முஸ்லீம் அல்லாதவர் என்றோ அல்லாஹு சொல்லவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மறுமை நாள் ஆகிரத்திலே அல்லாஹ் கேட்பான், உன்னிடத்தில் நான் சாப்பாடு கேட்டேன், நீ சாப்பாடு தரவில்லை. குடிபானம் கேட்டேன், நீ குடிபானம் தரவில்லை. ஆடை கேட்டேன், ஆடை தரவில்லை என்றெல்லாம் அல்லாஹ் கேட்கின்ற பொழுது, இறைவா உனக்கா பசி, உனக்கா தாகம், உனக்கா ஆடை என்று மனிதன் கேட்பான். அப்ப அல்லாஹ் என்ன சொல்லுவான்? என் அடியான் ஒருவன் வந்தான். முஸ்லிமான அடியான் என்றோ இஸ்லாத்திற்கு அப்பாற்பட்ட அடியான் என்றோ அல்லாஹு சொல்ல மாட்டான். என் அடியான், அடியான் என்று சொன்னால் முஸ்லிம்களும் அல்லாஹ்வுடைய அடிமைகள் தான், சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களும் அல்லாஹ்வுடைய அடிமைதான். எனவே பசித்தவர்கள் யாராக இருந்தாலும் யாசிப்பதற்காக வந்துவிட்டார்களா, மதத்தை பார்ப்பது கூடாது, மொழியை பார்ப்பது கூடாது, நிறத்தை பார்ப்பது கூடாது, தெரிந்தவரா தெரியாதவரா என்பதை பார்ப்பது கூடாது. யாசகம் என்று கேட்கின்ற பொழுது அவர்களுக்கு நிச்சயமாக குர்பானி இறைச்சியை மற்ற மற்ற உதவிகளை நம்மால் முடிந்த அளவிற்கு தாராளமாக செய்ய வேண்டும் என்பதைத்தான் இந்த இஸ்லாம் சொல்லி காட்டுகின்றது. குர்பானி இறைச்சியை சகோதர சமுதாயத்தவர்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம், இஸ்லாம் அதை தடுக்கவே இல்லை என்பதை இந்த ரெண்டு வசனங்கள் பலமான ஆதாரமாக நமக்கு திகழ்கிறது. திருக்குரானுடைய 22வது அத்தியாயம் 28வது வசனம் 36வது வசனம் திறந்து பாருங்கள். குர்பானி இறைச்சியை அனைத்து சமுதாய மக்களுக்கும் வழங்குங்கள். நம்முடைய இறைச்சியை சாப்பிடுவதன் மூலமாக அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்கட்டும். துவா செய்யுங்கள். அல்லாஹ் போதுமானவன், எல்லாம் அல்ல இறைவன். ஈகை திருநாளில், தியாக திருநாளில் இஸ்லாத்திற்காக பல தியாகங்கள் செய்யக்கூடிய நன்மக்களாக என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.